கொடுக்கலனா பிரபஞ்சமே எடுத்துக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக இன்றைக்கி மார்னிங் கோட்ஸ் அதுதான், இன்றைக்கி மார்னிங் மெசேஜ் நான் அதுதான் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் இருக்கவங்களுக்கு தெரியும், அதர் தேன் that இந்த யூடியூப்பில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா? ஸோ அதனால இந்த பதிவை யூடியூப்லேயும் கொடுக்கணும் அப்படின்றக்காக இந்த பதிவை நான் பதிவு பண்ணுறேன். அதாவது முக்கியமாக அம்மா அப்பா குழந்தைங்க உங்களுக்கும் சேர்த்துக்கோங்க. அதை நாங்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணல, உங்களுக்கும் சேர்த்துக்கோங்க. இந்த 4, அதாவது நமக்கான ஒரு விஷயம், நம்ம அம்மா அப்பா குழந்தைங்க, இந்த 4 கேட்டகரிஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதுக்கான செலவுகள் நீங்கள் பண்ணணும். கண்டிப்பாக தேவை இருக்குது, நியாயமான விஷயங்கள், ரொம்ப அத்தியாவசிய தேவைன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி அவங்களுக்கான நேரமும் நீங்கள் கொடுக்கணும். இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சப்போஸ் நீங்கள் கொடுக்க தவறிட்டீங்க, அதை வந்து நீங்கள் பெரிய ஒரு செலவாவோ இல்லை இது ரொம்ப அதிகம்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியாது, நானே ஆல்ரெடி பிஸியாக இருக்கேன்ற மாதிரி நீங்கள் உங்களை காமிச்சிக்கிட்டிங்கன்னா பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா அதுவே எடுத்துக்கிறோம். லைக் எப்படின்னா, இப்போ பணம்னு வச்சுக்கோங்களேன், சம்மந்தமே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு விஷயம் ரிப்பேர் ஆகிட்டு இருக்கும். போய் டச் பண்ண உடனே அதோட காஸ்ட் ஆஃப் அந்த ரிப்பேர் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அம்மாக்கோ அப்பாக்கோ இல்லை உங்கள் குழந்தைக்கோ செய்யணும்னு ஆசைப்பட்ட விஷயங்களோட அதிகமாக இருக்கும். ஆனால் அது உங்களுக்கே தெரியாது, இது ஏன் இப்போ நடந்தது, இந்த மாதிரி அன்வான்டான செலவுகள் ஏன் நமக்கு வருது அப்படின்றதே நீங்கள் யோசிக்கிறதுக்கு முன்னாடி அது வெளியே போயிருக்கும். இதான் ரியாலிட்டி. இது வந்து ரியல் ஃபேக்ட். இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா தேவையான விஷயங்களுக்கு நீங்கள் கரெக்டாக செலவு பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. தேவையில்லாத செலவுகளை நம்ம குறைக்கலாம். இல்லைன்னா தேவையில்லாத செலவு உங்களை அறியாமல் நீங்கள் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அது மாதிரி உங்களோட நேரம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய, அதாவது வீட்டில் நீங்கள் கொடுக்கக்கூடிய நேரத்தை நீங்கள் குறைக்கும் பொழுது என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து தேவையில்லாமல் நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல காத்துட்டு இருப்பீங்க, சம்மந்தமே இருக்காது. அது எதுக்காக நீங்கள் அந்த இடத்துல போய் காத்துட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கே ஆக்சுவலி புரியாது. அங்கே போய் ஆனால் நீங்கள் ரொம்ப நேரமாக காத்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி டைம் எல்லாம் வேஸ்ட்டாக போய்ட்டு, நீங்கள் பிரயோஜனமான ஒர்க் எதுவும் அந்த இடத்துல பண்ண முடியாது, ஆனால் டைம் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து நம்மளே அறியாமல் இது நடந்துகிட்டு இருக்குது. பிரபஞ்சம் வந்து அதை வந்து ஈக்குவலைஸ் பண்ணிடும். நம்ம பண்ணலைன்னா அதுவே எடுத்துக்கிறோம். So you have to do. நமக்கு ஒரு விஷயம் கொடுக்கப்படுதுனாலே நம்ம கொடுக்கணுன்ற அந்த விஷயத்தை வந்து ஆல்ரெடி அங்கே அந்த ரெக்கார்டோட தான் நமக்கு வரும் அந்த விஷயம். ஆனால் நம்மளோட புரிதல் படி இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் அவசியமா, இது எப்படி அப்படிலாம் நம்ம யோசிக்கும் பொழுது, ஓகே நீ இப்படி யோசிக்கிறியா, ஓகே நான் இந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது வேறு மாதிரி வேலையை பார்த்து விட்ரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அம்மா அப்பா குழந்தைங்க உங்களுக்கான தேவைகளை கண்டிப்பாக நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கணும். அதை வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அங்கே ஒரு முக்கிய தேவை இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு அதை விட அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். பிரபஞ்சம் கொடுக்க தான் இருக்குது, கொடுத்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தீர்ந்து போயிடுமோ, காணாமல் போயிடுமோ, இனிமேல் வராதோன்ற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. கிளியரா? அந்த ஃப்ளோன்றது உண்மையிலே அப்போ தான் அது உண்மையிலே ஃப்ளோ ஆகும். அந்த விஷயத்தை நீங்கள் வந்து ரியலாக ஃபீல் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த எமோஷன் என்னன்றது உங்களுக்கு புரியும். நான் நிறைய சந்தர்ப்பங்கள் அந்த விஷயத்தை ரியலைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், ஹாப்பியாக இருக்கும். Thank you.